வெங்காயத்தை வீசினால் வெடிகுண்டை வீசுவேன் என்று நான் சொன்னா கைது பண்ணிடுவாங்க. அண்ணன் வந்து குண்டு வச்சிருக்காரா இல்லையா? அண்ணன் வச்சிருக்க துப்பாக்கி சுடுமா சுடாதா? துப்பாக்கி வச்சிருக்காரா, துப்பாக்கி வச்சிருக்காரா, குண்டு வச்சிருக்காரான்றது தெரியல. அது குண்டு வச்சிருக்கன்னு சொல்லிட்டு ஒரு பொது மேடையிலங்க நான் அண்ணன் சொன்ன குண்டு அப்பல்லோல அகற்றினாங்க இல்லையா, அந்த குண்டான்றது நாலு சோத்துக்குள்ள இல்ல. ஒரு சமூக வலைதளத்துல நான் பேசும்போது கூட நான் குண்டு வச்சிருக்கேன்னு சொன்னா என்ன கைது பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். வெங்காயத்தை வீசினால் வெடிகுண்டை வீசுவேன் என்று நான் சொன்னா கைது பண்ணிடுவாங்கங்க. ஏன்னா நான் சொல்ல மாட்டேன், அது அண்ணன் அவர்கள் சொல்றாங்க. அண்ணன் சொன்ன குண்டு அப்பல்லோல அகற்றினாங்க இல்லையா, அந்த குண்டான்ன்றது தெரியல. பிப்ரவரியிலேயோ மார்ச்லயோ அதை பண்ணியிருக்காங்க. எனக்கு ஒரு விஷயம் புரியல, அண்ணன் வந்து குண்டு வச்சிருக்காரா இல்லையா? அண்ணன் வச்சிருக்க துப்பாக்கி சுடுமா சுடாதா? துப்பாக்கி வச்சிருக்காரா குண்டு வச்சிருக்காரான்றது தெரியல. அது குண்டு வச்சிருக்கன்னு சொல்லிட்டு ஒரு பொது மேடையிலங்க, நாலு சோத்துக்குள்ள இல்ல, ஒரு சமூக வலைதளத்துல நான் பேசும்போது கூட நான் குண்டு வச்சிருக்கேன்னு சொன்னா என்ன கைது பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா குண்டு வச்சிருக்கேன், குண்டை தூக்கி வீசுவேன் அப்படின்னு ஒரு மேடையில பேசுறாரு நாம் தமிழர் கட்சியை சார்ந்த சீமான் அவர்கள். அவரை ஏன் தமிழக அரசு கைது செய்யவில்லை என்ற ஒரு கேள்வியை உடனே வச்சிருவாங்க. இப்போ நீங்க பாத்தீங்க அப்படின்னா தமிழக அரசு கைது செய்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏனென்று சொன்னால் தேர்தல் ஆணையம் வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்கிறது. தேர்தல் ஆணையம் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்று சொன்னால் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு இந்தியாவின் பிரதமர் நரேந்திர தாமோதரதாஸ் மோடி அவர்களுடைய கையில் இருக்கிறது. தேர்தல் ஆணையம் வந்து சுயமாக செயல்படக்கூடிய ஒரு சூழல் இப்ப இல்ல. நீங்க ஏற்கனவே பாத்தீங்கன்னா இவர் வந்து ராஜீவ்காந்தியை கொன்னதே நாங்க தாண்டா, நாங்க தாண்டா அப்படின்னு பேசினாரு. அப்ப பேசும்போது கூட விழுப்புரத்தை சார்ந்த எங்கள் மாவட்ட தலைவர் அண்ணன் ரமேஷ் அண்ணன் அவர்கள் வந்து ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க. அந்த வழக்கின் வாயிலாக அவருக்கு வந்து கோர்ட்டுக்குள்ள அந்த ஆஜரானாரு. இது வந்து அங்க நம்ம கட்சியை சார்ந்தவர்கள் செய்தது. ஆனா அவர் வந்து இந்த வழக்கு வந்து அவர் மேல நிலுவையில இருக்கு, இதுல அவருக்கு பிடிவாரண்டே இருக்கு. அதாவது இவரை கைது செய்து விட்டால் டெபாசிட் வாங்கக்கூடிய அளவிற்கு வாக்குகள் வாங்கி விடுவாரா என்ற ஒரு அச்சம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கு. வேற ஒண்ணும் இல்லைங்க, ஜெயிச்சிருவாங்கன்னா கிடையாது. டெபாசிட் வாங்கி விடுவார்களோ என்ற ஒரு அச்சம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இந்தியா கூட்டணிக்கும் இருக்கிறது. அதனாலதான் அவரை கைது செய்யாமல் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கான்றது தெரியல. அதையும் மீறி அந்த வழக்குல கைது செய்யணும்னா செய்யலாம், அது ஏன் செய்யலன்றது தெரியல. ஒரு குற்றவாளி குற்றம் சுமத்தப்பட்டவர் அல்ல, அவர் வாயாலே ஒத்துக்கிட்டார், நாங்க தான் குண்டு வீசி ராஜீவ்காந்தியை கொலை செய்தோம் என்று சொன்ன ராஜீவ்காந்தி கொலை செய்த குற்றவாளி இப்படி பிரச்சாரம் பண்றதுக்கு எப்படி அனுமதி? அது எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை உண்டு பண்ணுது. இல்ல, எனக்கு ஒரு விஷயம் தான் புரியவே இல்லைங்க. கலவரம், பதற்றம், இதை அனைத்தையும் உண்டு பண்ணக்கூடிய வேலையை RSS பாஜகவும் செய்து கொண்டிருக்கிறது. அதன் அடிமையான நாம் தமிழர் கட்சியை செய்து அவர்கள் செய்யும் பொழுது இவர்களுக்கு எப்படி ஸ்பெஷல் பர்மிஷன் கொடுத்தாங்கன்றது தெரியல. இந்த மாவட்ட எஸ்பி எப்படி கொடுத்தாங்க, அனுமதி கொடுத்தாங்கன்றது தெரியல.
ஏன்னா மோடிக்கு சீமான் தான் இஷ்டம், அதனால கொடுத்தாங்களான்ன்றது தெரியல. இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் இருக்காருங்க திமுகல, வண்ட வண்டையா பேசுவாரு. ஆனா இப்ப அவர் இப்ப பேச்சு கொஞ்சம் குறைச்சி வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் செஞ்சா தப்பு, சீமான் செஞ்சா சரி. இது எந்த வகையில நியாயன்றது சத்தியமா புரியல. பலருக்கு பொங்கி எழுந்து வருவாங்க, அவங்க யாருமே இப்ப வர்றதில்லை. வெடிகுண்ட வீசுவேன் வெங்காயம் வீசினான்னு சொன்ன இவரை நான் சொல்லலைங்க, மறுபடியும் சொல்றேன், வெடிகுண்டை வீசுவேன் என்று நான் கூறவில்லை. நான் கூறினேன் என்று சொன்னால் என்னை உடனடியாக கைது செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சீமான் கூறியிருக்காரு. இந்த எடப்பாடின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு, சார் யார் அப்படின்ற கேள்வி எல்லாம் வைப்பாரு. அதிமுக சேர்ந்த நேற்று ஒருத்தர் கைது செய்யப்பட்டிருக்காரு, அந்த அவரையும் கட்சியில இருந்து நீக்கியிருக்காங்க. நான் அட்டுக்குட்டி அண்ணாமலைன்னு ஒருத்தர் இருக்காரு, எச் ராஜா, சாரி எச் ராஜா, அவர் இனிஷியல் எச்ன்னு சொல்றது போல எச் எச்ன்னு சொல்ல வேண்டியதாயிடுது. ராஜான்னு ஒருத்தர் இருக்காரு. பிரேமலதா மேடம் இருக்காங்க, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இருக்காங்க. நம்ம ஒரு சிலர் பண்ணையாருன்னு கூப்பிடுறாங்க, எனக்கு அதுல விருப்பம் இல்லை. நம்ம விஜய் அண்ணன் இருக்காரு. இவங்க எல்லாருமே இருக்காங்க. இவங்க யாரும் வாயை திறந்து பேச மாட்டாங்க. வெடிகுண்ட வீசுன்னு ஒரு பிக்காளி பையன் பேசிட்டு இருக்கான். ஏன்னா பிக்காளி பையன் இப்ப சொன்னது ஏன்னா எங்க அண்ணன் வந்து கோவப்பட்டாருன்னா பிக்காளி பையன்ற வார்த்தையை பயன்படுத்துவாரு. அவன் இவன்லாம் நான் எங்க அண்ணனை பயன்படுத்த மாட்டேன், உரிமை இருக்கு இருந்தாலும் பயன்படுத்த மாட்டேன். பிக்காளி பையன் சீமான் அவர்கள் ஏன் வந்து வெடிகுண்ட வீசுன்னு சொன்ன பிறகு கைது செய்யப்படாமல் சட்டத்தை மீறி ஒரு செயல் நடந்து கொண்டிருக்கு. ஏன் நடக்குதுன்றது ஆச்சரியமா இருக்கு, அநியாயமா இருக்கு, அக்கிரமமா இருக்கு. இதை பார்க்கும் பொழுது பொங்கி எழணும்னு தோணுது. சீமான் அண்ணன் தான் பொங்கி பொங்கி எழுவாரு. அவர் அடிக்கடிக்கு வைப்பாங்க. ஏன்னா நேற்று திருச்சி வேலுசாமி அண்ணன் கிட்ட கூட கேட்கும் போது சொன்னேன், அவர் சொன்னார் ஒரு வார்த்தை, பத்திரிகை தர்மம் செத்து போய்விட்டது தம்பி, இப்ப கிடையாது. சீமான் அவர்கள் காசு கொடுத்துலாம் கூப்பிடல, சீமான் அவர்கள் பேசக்கூடிய விஷயம் கான்ட்ரவர்சியா இருக்கு, ஏதாவது ஒண்ணு போய்கிட்டு இருக்குன்றதுனால பத்திரிகையாளர்களா தேடி போறாங்க அவரை, வேற ஒண்ணும் இல்ல. கிறுக்குத்தனமா வளர்றதுக்கு தமிழகத்தில் ஒரு அரசியல் தலைவர் இருக்கிறார் என்று சொன்னால் அது நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளரான அண்ணன் சீமான் அவர்கள் தான் அப்படின்றத தெளிவா சொன்னாங்க. ஏன்னா அவருக்கு அரசியல் சித்தாந்தம் கிடையாது, அரசியலில் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் கிடையாது, எதுவுமே இல்லாம வெடிகுண்டை தூக்கி வீசுவேன் என்று கூறினாலும் அரசு கைது செய்யாமல் வேடிக்கை மட்டும் பார்த்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அவர் ஒரு மிகப்பெரிய ஆளுமையாகவே எங்கள் கண்களுக்கு தெரிகிறார். நன்றி அருமை உறவுகளை, மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.